நல்லா செஞ்சுருக்கார் எல்லோரையும் வர வரைக்கும் சிறப்பு செஞ்சார் அதேபடி இன்றைய தினம் இங்கே வந்தார்னா தர்மியாதினத்தில் தான் கலைஞர் நூற்றாண்டு விழா கொண்டாடு தர்மியாதின மகாவிஜ்மான் தண்டபாணி தேசியை தான் கலைஞருக்கு அவர் வந்த உடனே அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தார் அந்த டாக்டர் பட்டம் கொடுத்து உடனே நான் தர்மியாதின தண்டபானி தேசிய சாமி நான் பெற்ற சாமியா இருந்தேன் எனக்கு அதைக்கா இருந்தது உடனே அந்த இதை எடுத்துக்கலாமே சன்னியான ஆக ஒரு மகாவித்வான் அவர் தண்டவாணி தேசிகரை உருவாக்கு அபர் தான் கலைஞர் தான் இன்னைக்கு எங்கள் சன்னிதானம் நடக்கவும் செய்வார் பல்லக்கு ஒரு பொருட்கள் அவருக்கு ஒரு சம்பிரதாயங்களுக்கு தான் பல்லக்கலை ஏறுறாங்க அதை நடக்கவும் செய்வார் பல்லக்கலை ஏறணும் அதிகமாக அதை நம்முடைய அமைச்சர் புரிந்து கொள்வார் இந்த கோயிலுக்கு கூட எனக்கு பேச வாய்ப்பு இல்லை இந்த கோயில் கூட நிறைய புத்தகைதாரர்கள் இருக்கிறாங்க நான் நேற்று என்ன குத்தகைன்னு கேட்டால் குத்தகை தான் வரும் இப்போயில் குத்தகை ஆக நம்முடைய அமைச்சர் என்ன குத்தகை தரா ஒரு தொடக்கு என்ன அதை என்ன செய்யணும் சாட்டையை எடுக்கணும் சாட்டையை வீசி புத்தகைதார ஒரே அமக்க அமைச்சு இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் கொண்டாட்டம் செய்யணும் தனிப்பட்ட முறையில் அவர் செய்தாலும் இந்த கோயிலுக்கு வழிபாடு நடக்கணும்ல அதுக்கு என்ன செய்யணும் புத்தகைதாரோட புத்தகைதாரர்கள் யாராக இருந்தாலும் சரி எந்த கட்சிக்காரங்களாக இருந்தாலும் சரி அமைச்சர் பம்பரத்தை சாட்டை எடுக்கணும் அது என்ன சாத்தின்னா சட்டம் என்ற சாட்டை எடுத்து ஒரு சுழற்சி சுழற்சி இந்த குத்தகையை அதை செஞ்சாருன்னா நம்ம செய்கிறார் பாபு அந்த பட் நம் பாப்பவாக இருப்பாருன்னு சொன்னீங்க ஆன்மீக பணியில் தமிழ்நாடு அரசு எப்படி இருக்கு ஆ அதெல்லாம் கேட்கல